மொழிக்கான நிதியில சமஸ்கிருதத்துக்கு அதிகமாக வழங்கப்படுவதாக ஆர்டிஐ ரிப்போர்ட் சமீபத்தில் வந்து ஆர்டிஐ ரிப்போர்ட் கூறப்படுகிறது. இதை பற்றி திமுக மாணவர் அணி செயலாளர் ராஜீவ்காந்தி அவர் நம்மளுடன் இணைந்திருக்கிறார். அவர்கிட்ட நம்ம கேட்போம். சார், மொழிக்கான நிதியில சமஸ்கிருதத்துக்கு அதிகமாக வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழ் மற்ற மொழிகளுக்கு பதினேழு மடங்கு குறைவாக வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
வணக்கம். இந்தியா என்பது பல்வேறு மொழி பேசுகிற மக்களுடைய தொகுப்பு. நமக்கு தெரியும், பல்வேறு மொழிகள் பிறந்து வளர்ந்து இருக்கிற மக்கள் வாழுகிற நம் பகுதி இந்த பகுதி. அதனால்தான் ஒரு மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டு உலகிலே எந்த ஏற்பாடும் பல்வேறு நாடுகள் செய்யப்படாத ஏற்பாடுகள் எல்லாம் தவிர்த்து இந்தியாவில் மட்டும் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டு மொழிவழி தேசிய இனங்களுக்கான உரிய மரியாதை கொடுக்கப்பட்டது. தொடர்ச்சியாக ஹிந்தி பேசாத மாநிலங்களுடைய கோரிக்கையை எங்கள் மொழிகள் அங்கீகரிக்கப்பட வேண்டும், அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அட்டவணை மொழிகள் இந்தியாவுடைய ஆட்சி மொழியாக்கப்பட வேண்டும், அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அட்டவணை மொழிகளாக இருக்கக்கூடிய இந்தி பேசாத மாநிலங்களுக்கு நீதிமன்ற மொழியாக, பண்பாட்டு மொழியாக, கல்வி மொழியாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து வைக்கிறோம். குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னத்தியராக இருந்த பேரறிஞர் அண்ணா தன்னுடைய பாராளுமன்ற உரைகளையே மிக தெளிவாக ஹிந்திக்கு மட்டும்தான் இந்த நாட்டில் மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது, இந்தி வழியாக சமஸ்கிருதத்தை வளர்க்க பார்க்கிறார்கள் என்று சொன்னார்கள். இந்தியை திணிப்பது என்பது சமஸ்கிருதத்தை கொண்டு வருவதற்கு சமம். சமஸ்கிருதத்தை கொண்டு வந்தால் ஒரு சாதி மட்டுமே பேசுகிற ஒரு மொழியை கொண்டு வந்தால் அது பிற சாதிக்கு ஏற்றத்தாழ்வுக்கும் சமூக நீதிக்கும் சம வாய்ப்புக்கு எதிராக இருக்கும். எனவே இந்தியை திணிக்காது என்று தந்தை பெரியார் சொன்னார். திராவிட இயக்கம் தொடர்ச்சியாக சொன்னது. முத்தமிழறிஞர் கலைஞர் தொடங்கி எங்களுடைய தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி வரை பல பேர் இந்த கோரிக்கை வைத்தோம். இன்னைக்கு அது ஆதாரப்பூர்வமாக ஒரு தனியார் பத்திரிகையுடைய தகவல் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் நிரூபணமாயிருக்கிறது. மோடி என்பவர் நான் தமிழுக்கு நான் தான் நான் தான் செய்தேன், தெலுங்கு கன்னடத்துக்கு நான் தான் செய்தேன் என்று வெறும் வெறும் வாய்ச்சொல்வராக இருக்கிறார். இங்கு தமிழுக்கும் கன்னடத்துக்கும் மலையாளத்துக்கும் ஒரியாவிற்கும் சேர்த்து நூத்தி பதினேழு கோடியும் வெறும் இரண்டாயிரம் பேர் கூட பேசாத, இன்னும் சொல்ல போனால் மந்திர மொழியாக இருக்கிற, பேச்சு வழக்கு மொழியாக இல்லாத, இறந்து போய்விட்ட, எழுத்துக்களே இல்லாத சமஸ்கிருதத்திற்கு, மக்களே இல்லாத சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கி இருப்பது என்பது இங்கு இருக்கக்கூடிய ஏறத்தாழ தென்னிந்தியாவில் வாழ்கிற தெலுங்கர்கள், மலையாளிகள், கன்னடர்கள், தமிழர்கள், மராட்டியர்களை கொச்சைப்படுத்துகிற வேலை. நாங்கள் வரி கட்டி எங்கள் மொழி உரிமைக்காக போராடுகிற போது எங்கள் மொழியில் கல்வி வேண்டும், எங்கள் மொழியில் அதிகாரம் வேண்டும், எங்கள் மொழியிலே நீதிமன்ற மொழி வேண்டும், எங்கள் மொழியை அங்கீகரிங்கள், செம்மொழியாக இருக்கிற எங்கள் மொழிக்கு நிதிதாரங்கள் என்று கோரிக்கை வைத்த போது மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு சமஸ்கிருதத்துக்கு மட்டுமே ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறது என்பது இன்று வெட்ட வெளிச்சமாயிருக்கிறது. மோடியுடைய பாசிச தன்மை என்பதும் மோடியுடைய சனாதனம் என்பதும் சமஸ்கிருதத்தை மட்டும்தான் வளர்க்கிறது, இந்தி பேசாத மாநிலங்களை புறந்தள்ளி இருக்கிறது என்பதற்கு ஆதாரத்தோடு நிரூபிக்கப்பட்டதற்காக நான் பார்க்கிறோம். இதை வன்மையாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவர் அணி வன்மையாக கண்டிக்கிறது.
தொடர்ந்து மத்திய அரசாங்கம் தமிழை நாங்கள் வளர்க்குறோம், தமிழை இது பண்றோம்னு சொல்லி பிரதமரும் பேசிட்டு இருக்காரு, மத்திய அமைச்சர்களும் பேசிட்டு இருக்காங்க. இந்த மொழி பா பாகுபாடை எப்படி பாக்குறீங்க?
தமிழை வளர்க்கிறோம் என்று ஏதோ ஐநா சபையில் போய் ஒரு திருக்குறளை சொல்வதோ இல்லை மக்கள் மன்றத்தில் தமிழை நான் போற்றுகிறேன் என்று சொல்வதல்ல.
தன் தாயை போற்றுகிறேன் தாயை போற்றுகிறேன் என்று சொல்லி தன் தாய்க்கு உணவு கொடுக்காமல், தாய்க்கு நீர் கொடுக்காமல் தாயை உதாசீனப்படுத்துவது தாயை போற்றுவதாகாது. தன் தாயை போற்றுவது என்பது உண்மையிலேயே வயதான காலத்தில் தன் தாயை பராமரிப்பதும் அன்பு செலுத்துவதும் அவர்களை கவனித்துக் கொள்வதுதான். அதுபோல்தான் தமிழை போற்றினால் தமிழ் கேட்கிற தமிழுடைய அதிகாரம் இந்தியாவுடைய ஆட்சி மொழியாக தமிழ் அங்கீகரிக்கப்பட வேண்டும். தமிழில் படித்தவர்கள் நீட் தேர்வை எழுதி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை உண்டு செய்தோம் என்று சொல்பவர்கள், தமிழில் படித்தவர்கள் ஐஏஎஸ் ஆவதற்கும் ஐபிஎஸ் ஆவதற்கும் நீதிமன்றத்தில் வாதாடுவதற்கும் தமிழில் இருக்க யூபிஎஸ்சி தேர்வுகள் எல்லாம் தமிழ் மொழியில் நடத்தப்படுவதற்கும் ஆவணம் இருக்கிறதா? இல்லை. அதற்கு மாறாக ஹிந்தியிலும் ஆங்கிலத்திலும் இருக்கிறது. ஆய்வுகளை தமிழர்களுடைய ஆய்வாக்கக்கூடிய கீழடி ஆய்வை நாங்கள் அங்கே நாங்கள் நிறுவனம் செய்யப்பட்ட ஆய்வை, தமிழ்நாடு அரசு நிரூபித்த ஆய்வை அங்கீகரிக்க மறுக்கிறீர்கள். அதற்கு மாறாக சமஸ்கிருதத்தின் எச்சங்களை தேடுகிறீர்கள். சமஸ்கிருதத்தை சமஸ்கிருத நாகரிகமாக சரஸ்வதி நாகரிகம் என்று ஒரு பொய் புனைவை கட்டுகிறீர்கள். தமிழை வெறும் வாயில் வந்து போற்றுகிறோம் என்பதல்ல, அதற்கு மாறாக கலை யதார்த்தத்தில் தமிழ் படித்தவர்களுக்கான அங்கீகாரத்தை, தமிழர்களுக்கான அரசியல் அங்கீகாரத்தை, தமிழ்நாட்டுக்கான பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை, தமிழர்கள் தமிழர்களை பிரதியாக தமிழ்நாடு சட்டமன்றம் இயற்றிய சட்டங்களை அங்கீகரிப்பதுதான் தமிழை அங்கீகரிப்பது. நீங்கள் தமிழர்களை தமிழ்நாட்டை உதாசீனப்படுத்திவிட்டு, தமிழ்நாட்டின் முதல் முதலமைச்சரை உதாசீனப்படுத்திவிட்டு, தமிழ்நாட்டு அரசியலை புறந்தள்ளிவிட்டு தமிழுக்கு நிதி கொடுக்காமல் இருப்பது தமிழை தமிழ் மீது நீங்கள் உங்கள் வன்மம் கொண்டு தீர்க்கிறீர்கள். திராவிட இயக்கங்கள் தமிழை தூக்கி பிடிப்பதால், திராவிட இயக்கங்கள் தமிழுக்காக போராடுவதால், திராவிட இயக்க தமிழ திராவிட இயக்க தலைவர்கள் இந்தி கூடாது, இந்திய எங்கள் மீது திணிக்காது என்று சொல்வதால் இவர்கள் தொடர்ச்சியாக தமிழ் மீது ஒரு வன்மத்தை கொண்டு தாக்குதல் நடத்துகிறார்கள். இது தமிழை அவர்கள் போற்றுவதாக தெரியவில்லை. அதற்கு மாறாக தமிழை தமிழர்களை வஞ்சிக்கிறார் மோடி அவர்கள்.
தொடர்ந்து தமிழ்நாட்டிலிருந்து மட்டும்தான் எதிர்ப்பு வருது, மற்ற மாநிலங்கள்ல இருந்து எதிர்ப்பு வரலன்னு சொல்லி மத்திய அரசாங்கம் சொல்லிட்டு இருக்காங்க. தமிழுக்கான மொழிக்கான எதிர்ப்பை இவங்க தெரிவிச்சிட்டு இருக்காங்க. மற்ற மாநிலங்களிலும் இந்த மொழிக்கான நிதி கம்மியாக தான் இருக்கு. அவங்களுடைய பா பார்வை எப்படி இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
இல்ல, இது வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் எதிர்ப்பு என்பதே அவர்கள் வந்து ஒரு முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்க பாக்குறாங்க. எங்களுக்கு தெரிந்து தமிழ் இவர்களுடைய தமிழ் எல்லாரையும் விட தமிழ் வந்து கொஞ்சம் முன்ன முன்ன முன்னாடி இருக்கு. ஏன்னா ஒரு மொழிப்போரை கண்ட ஊர் இந்த ஊர். என் மொழிக்காக தன் தே தன் தேகத்தில் நெருப்பி அள்ளி கொட்டி செத்து போய் இந்தி கூடாது என்று சொல்லி பல பேர் தீக்குளித்து துப்பாக்கி சண்டைகள் இறந்து போன நாடு இந்த நாடு. தமிழ்நாடு என்பது ஒரு மொழிப்போரை இரண்டு மூன்று மொழிப்போர் களத்தை கண்ட ஊர். தமிழ் தமிழ் என்கிற மொழி குடும்பத்திலிருந்து, திராவிட மொழி குடும்பத்திலிருந்து மூத்த மொழியாக தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம் போன்ற மொழிகளிலிருந்து ஒரு விழிப்புணர்வு இருக்கிறது. அதனால் தென்னிந்தியாவில் அது ஒரு விஜயில் இருக்கிறது. ஆனால் வட இந்தியாவில் சாந்தலி, மைதிலி, போஜ்புரி போன்ற மொழிகள் எல்லாம் அழித்து அந்த மொழிகள் எல்லாம் அழிந்து போன பின்பு, அந்த மொழிகள் எல்லாம் இல்லை என்று ஆன பின்பு, இன்று அந்த மொழி பேசுகிற மக்கள் உண்மையிலேயே யூபி பீகாரிலிருந்து தன் தாய்மொழியாக சாந்தலியை, மைதிலியில், ஏன் மார்வாரியில், பகாயியெல்லாம் தன் இலக்கியங்கள் இல்லாது அவர்கள் இந்திய வழியை படித்ததால் சொந்த ஊரில் வேலை வாய்ப்பு இல்லாத இன்னைக்கு மைக்ரேஷன் ஆகி தமிழ்நாட்டுக்கு இந்தி பேசுகிற இந்தி என்கிற போர்வையில் வருகிற அந்த சகோதரர் யாரும் இந்திய தாய்மொழியாக கொண்டவர்கள் இல்லை. அவர்களெல்லாம் சாந்திரியை, மைதிலியை, போஜ்புரியை, பகாலி பகாயியை, மார்வாரியை தாய்மொழியாக கொண்டவர்கள். தங்கள் தாய்மொழியிலே பாடம் இல்லாததால், தாய்மொழியிலே கல்வி நிறுவனங்கள் இல்லாததால், தாய்மொழியில் வாய்ப்பு இல்லாததால், இந்திய திணித்ததால் அவர்கள் கல் பள்ளி கல்வியை கூட முடிக்க முடியாத அளவிற்கு வேறு வழி இல்லை என்று எந்த மாநிலம் இந்தி தெரியாது போடா என்று சொன்னதோ, எந்த மாநிலம் ஆங்கிலத்தை துணை கொண்டு வளர்ந்திருக்கிறதோ அந்த மாநிலமான தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் இன்று இன்று குறிப்பாக இன்றைய ஆறு மாதங்களில் அங்கு இருக்கக்கூடிய மார்வாரி இயக்கங்கள், குறிப்பாக மா அங்கு மார்வாரி இயக்கங்கள் வந்து ராஜஸ்தான்லையும், மராட்டி பேசுகிற மக்கள்கள் மகாராஷ்டிராலையும், கன்னடா பேசுகிற மக்கள்கள் கர்நாடகாவிலையும், ஒரியா பேசுகிறவர்கள் ஒரிசாவிலும் தங்களுடைய உரிமைக்காக போராட ஆரம்பித்திருக்கிறார்கள். என் வங்கத்திலே வந்து ரவீந்திரநாத் தாகூருடைய மாணவர்களாக இருக்கக்கூடிய வங்கத்தை சேர்ந்தவர்கள் இன்று போராட ஆரம்பித்திருக்கிறார்கள். இவர்கள் தமிழர்கள் மட்டுமே கேட்கிறார்கள் என்பது மற்றவங்க கேட்கலைங்கிறது வந்து ஜஸ்ட் லைக் தட்டா கடந்து போறது. அப்படி ஒரு கூற்று பொய்யான கூற்று.
சமீபத்தில் மத்திய இணையமைச்சர் எல்முருகன் அவர் வந்து திமுக தோல்வி பயத்தினாலதான் கீழடி, மொழி, தொகுதி மறுசீரமைப்பு இந்த மாதிரி போன்ற விஷயங்கள்லாம் கையில் எடுக்கிறாங்க என்று அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
நீங்க தோல்வி பயங்கிறது ஒத்த கவுன்சிலோட வாங்காத தாராபுரம் தொகுதியில டெபாசிட் இழந்து போய் முருகன் பேசக்கூடாது. ஒத்த ஓட்டு அண்ணாமலைன்னு அரவக்குறிச்சியில பள்ளப்பட்டி எங்க ஊர் ஒரு ஓட்டு வாங்கின அண்ணாமலை இது வரைக்கும் தமிழ்நாட்டு வரலாற்றுல ஒரு ஒரு எம்எல்ஏவோ அமைச்சராக முடியாத பாஜக எங்களை பார்த்து தோல்வி பயங்கிறதெல்லாம் நகைச்சுவை மட்டும் இல்லை, அது எள்ளி நகையாடுகிற வேலை. அவர்கள் அது அரசியல் ரீதியாக எதிர்கொள்ளல. ஆனால் அந்த அதுக்குள்ள ஒரு அரசியலை நான் பேச விரும்புகிறேன். அந்த அரசியல் என்பது என்னன்னா மிக முக்கியமானது. நீங்க நான் உங்களுக்கு உடம்பு சரியில்லாட்டா, உங்களுக்கு முடியாட்டா, நீங்க கடவுள் நம்பிக்கை கொண்டவர்னா நம்ம முருகனையோ பெருமாளையோ விநாயகரையோ காளியோ மேரியோ அல்லாவே போய் கடவுளே என்னை காப்பாத்துன்னு மனு நம்ம கடவுளை மன்றாடுவோம், போதிப்போம், தொழுகை நடத்துவோம், வேண்டிப்போம், சாமி கும்பிடுவோம். கடவுள் காப்பாற்ற வரணும். நான் கடவுளை காப்பாத்துன்னு ஒரு கும்பல் வருது. எல்லாம் தெரிந்த கடவுள் கடவுள் என்னை காப்பாற்றுவார் என்று நம்புகிற மனிதன் ஒரு மனுஷன் சாதாரண சாமானிய நான் கடவுளை காப்பாத்துறான்னா எவ்வளவு அயோக்கியத்தனம். இந்த கடவுளை காப்பாத்துற போர்ஜரி அரசியலை தமிழ்நாட்டுல இவங்க செய்யறாங்க. நாங்கள் உண்மையிலேயே எங்கள் மொழி மொழி அழிக்கப்பட்டிருக்கிறது, மொழி வஞ்சிக்கப்படுகிறது என்று இன உரிமை மொழி உரிமைக்காக போராடுகிற திராவிட இயக்கம் வாக்கு வங்கி அரசியலை தாண்டி தந்தை பெரியார் இந்த இயக்கத்தை ஆரம்பித்த போது அவரை எம்எல்ஏ ஆசைப்பட்டாரா, அமைச்சர் ஆசைப்பட்டாரா? இன்னைக்கு பெரியாரின் பெருந்தொண்டர்கள், இன்னைக்கு இன்னைக்கு மார்க்சுடைய பெருந்தொண்டர்கள், கலைஞருடைய பெருந்தொண்டர்கள், பேரறிஞர் அண்ணாவுடைய பெருந்தொண்டர்கள் எல்லாம் அமைச்சர் பதவியை தாண்டி மந்திரி பதவியை தாண்டி இந்த இயக்கம் தமிழுக்காக தமிழருக்காக ஆட்சி அந்த இயக்கம். எங்களுக்கு அரசியல் பதவியெல்லாம் அடுத்துதான். முத்தமிழர் கலைஞர் சொன்னதுதான், இந்த நாட்டில் ஜனநாயகமா ஜனநாயகமா பதவியா என்றால் ஜனநாயகம் மேலோங்கும் பார்கள். இன உரிமை மொழி உரிமைக்காக வளர்க்கப்பட்ட இயக்கம் இந்த இயக்கம். எங்கள் மொழி தமிழ் வஞ்சிக்கப்படுகிற போது தமிழர் வரலாற்றை கீழடியில் ஆய்வுபூர்வமாக நிரூபித்த பின்பு, இரும்பு தோன்றிய காலம் தமிழ்நாட்டில் தான் என்ற ஒரு ஆய்வு கிடைத்த பின்பு நாங்கள் அதை அமைதியாக கடந்து போக முடியாது. அதற்குத்தான் கழக மாணவரணி மனோ கழக மாணவரணிக்கு எங்களுடைய தலைவர் உத்தரவிட்டு அந்த போராட்டத்தை ஆரம்பித்தோம். எங்கள் தொன்மம், எங்கள் மொழி, எங்கள் உரிமை மோடியால் வஞ்சிக்கப்படுகிற போது அதை எதிர்த்து கேட்பதற்கு எங்களுக்கு எப்போதும் நாங்கள் தயாராக இருக்கோம். இது பதவியை தாண்டிய எங்கள் உரிமை, உயிர் அரசியல்.
கடைசியா ஒரு கேள்வி சார். சமீபத்தில் நடந்த முருகன் மாநாட்டில் பவன் கல்யாண் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ் கடவுள் முருகன் வந்து எல்லோருக்குமானவர், அவர் தமிழ் தமிழ்நாட்டில் பெருதுவாக எல்லாருக்குமான கடவுளாக இருக்கு, அரசியல் மாநாடாக நடத்தியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
முருகன் எல்லோருக்கானவர், இந்த மாற்று கருத்துல மரியாதைக்கு பவன் கல்யாணம் கல்யாணம் ஆட்டி யாராட்டும் வணங்கட்டும், அது வேற. ஆனால் நான் வணங்குகிற தெய்வத்தின்பால் ஒரு அரசியல் செய்வதை, நான் வணங்குகிற கடவுளின்பால் அரசியல் செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. கடவுளை காப்பாத்துங்கிற கும்பல் வந்து இன்னைக்கு நம்முடைய முருகனுக்கு தமிழ்நாட்டை தாண்டா ஏன் ஆந்திராவில் ஏன் கோயில் இல்லை? அதுக்கு ஆந்திராவோட கோயில் கட்டுங்கன்னு நான் சொல்ல வரல. உங்கள் வழிபாடு முறை என்பது வேறு. அந்த வழிபாட்டு முறையை மதிக்கிறோம், போற்றுகிறோம். ஆனால் அதன் ஊடாக தமிழ்நாடு அரசியலே தீய திராவிடம் என்று சொல்வதற்கு பவன் கல்யாணுக்கு எப்படி வந்ததில்லை. நீங்க வந்து உங்க இன்னைக்கு திராவிட இயக்க தலைவர்கள் இங்க இருக்கக்கூடிய சென்னை மாகாணமாக இருந்தபோது ஆந்திரா எங்கள் நிலம் பிரிவதற்கு முன்பு சென்னை மாகாணத்தில் இந்த திராவிட இயக்க தலைவர்கள் தான் தமிழையும் தெலுங்கையும் சீராட்டி வளர்த்தார்கள். அங்க இருக்கக்கூடிய அந்த மண் என்பது திராவிட இயக்கத்துடைய மண். ஒரு தமிழி என்கிற ஒரு மொழி குடும்பத்தில், திராவிட மொழி குடும்பத்தில் நான்கு நான்கு மொழிகளும் ஒன்றாக சகோதரர்களாக இருக்கிறோம். அந்த அரசியலை நாங்கள் தான் பேசுகிறோம். அங்கு மதம் எங்களுக்கு வந்து ஒரு அளவீடு அல்ல. ஏன்னா கீழடி எங்கள் இல்லத்துக்குள்ள எவ்விதமான கடவுள் படம் அல்ல. கடவுள் என்பது இடைக்கால ஏற்பாடு தான். ஆனால் எங்கள் மொழி தொன்மத்தின் மீது தமிழர்கள் நாங்கள் மிக தெளிவான அரசியலை வைத்திருக்கிறோம். அது பவன் கல்யாண் போன்ற சினிமா வெளிச்சத்தில் வந்தவர்களும் இப்போது நீ அதை வச்சுக்கலாம் இதை வச்சுக்க நீ பேக்கரியை வச்சுக்கன்னு டீல் பேசி வந்த பவன் கல்யாணுக்கெல்லாம் தமிழ்நாட்டு உரிமையை பற்றிலாம் பேச தெரியாது. எங்கள் முருகன் அரசியலை தமிழ்நாட்டுக்குள் முருகா போற்றி கந்தா போற்றி என்று போற்றி போற்றி என்று பாடல்களை கொண்டு வந்த திராவிட இயக்கத்தை பார்த்து பவன் கல்யாண் எல்லாம் நீ பேசலாம். ஸ்டார் வெளிச்சம் இருக்கு. ஊருக்குள்ள ஓடாத வண்டியை கூட்டி வந்து ஓட வைக்கிற மாதிரி உள்ளூர்களில் யாரும் விட போகல. உள்ளூர் தலைவர்கள் அண்ணாமலைக்கோ இங்க நயினார் நாகேந்திரனுக்கோ வானதி சீனிவாசனுக்கோ இங்க இருக்கக்கூடிய மரியாதைக்கோ எல்முருகனுக்கோ எந்த விதமான மக்கள் செல்வாக்கு இல்லை. சரி, ஆந்திராவோட மக்கள் செல்வாக்கு இருந்து கூட்டுலாம் பாக்குறாங்க. தமிழ்நாடு என்பது எப்போதும் தெளிவாக இருக்கிற மண். கூத்தாடிகளை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டில் ஆட்டம் போட முடியாது. அதே சமயத்தில் கலையை ரசிக்கும், கலையை போற்றும், கலையை வளர்க்கும் கூத்தாடிகளை ரசிக்காது. கூத்தாடிகளை கலை கலைஞர்களுக்கும் கூத்தாடிக்கும் வித்தியாசம் உண்டு. பவன் கல்யாணுக்கு புரியும் என்று நம்புகிறேன்.
உங்களுடைய பல்வேறு தகவலுக்கு நன்றி சார். வசந்த் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் செந்தில் பாண்டியனுடன் செய்தியாளர் மகேஷ்.